Iraiva channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So நம்ம மாதம் மாதம் ஜென்ரலான ஒரு டேரோ கார்டு ரீடிங் பார்த்துட்ருக்கோம். அண்ட் அந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், கோவில் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம தனித்தனியாக பார்த்துட்ருக்கோம். மேஷம் டு மீனம் வரையில் இருக்கிற ராசிகளுக்கு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்கான உங்கள் ராசிக்கான ஜென்ரலான ரீடிங் என்ன, அதாவது பொதுவாக எப்படி இருக்க போகுது, அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ஜாபில் எப்படி இருக்க போகுது, அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்க போகுது, அண்ட் then இந் ஓகே இந்த ராசியில் இருக்கிற முதியோர்களுக்கு எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, ஸ்பெசிஃபிக்கான கோவில்கள் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசிக்கான உங்களுக்கான ரீடிங்கை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த ரீடிங்கை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நிறையா நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணுன்றது நானும் வேண்டிக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ராசிக்கான ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் positive September and thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முதலாவதாக மேஷ ராசி உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு ஜென்ரலாக இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. அதாவது உங்களுடைய எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலக போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் யார் மேலேயாவது ஒரு போராமையோடு இருக்கிறீங்க, ஒரு போட்டியோடு இருக்கிறீங்க, எப்படி அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்குது, நம்மளுக்கு ஏன் இது வரைக்கும் எந்த ஒரு நல்லதும் நடக்கலை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு யோசனை சிந்தனையில் இருக்கிறீங்கன்னா ஸோ அதெல்லாம் வந்து உங்கள் சிந்தனையிலேருந்து வெளியேற போகுது. ஏன்னா உங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான சில தருணங்கள் ஏற்பட இருக்கு. ஸோ பொதுவாக இந்த மாதம் அதனால தான் சொன்னேன் ஒரு வெற்றி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பண ரீதியான சில நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கு. இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு சர்டன் அமௌண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது உங்களுடைய பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக, பிஸ்னஸை டெவலப் பண்ணுற விதத்துலையோ, இல்லை உங்களுடைய தொழிலை டெவலப் பண்ணுற மாதிரியோ, இல்லை வந்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அளவிலோ, இல்லை உங்களுடைய வேலை ரீதியாக ஏதாவது ஒரு சில ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட், ஏதோ ஒரு விஷயம், ஒரு சில முன்னெடுப்புகளை எடுக்கிறதுக்கான ஒரு சர்டன் அமௌண்ட் உங்களுக்கு இந்த மாதம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பண வரவு ஏற்ப உங்களுக்கு ஒரு மணி டீலிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த வகையில் எனக்கு ஒரு அமௌண்ட் வர வேண்டி இருக்குது, அதற்கான ஆக்ஷன் நான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ அந்த ஆக்ஷன் நீங்கள் எடுக்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதம் வந்து அமையும் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் நிறைய பேர் வந்து உங்களை பார்த்து போராமப்படக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள், சில மாறுதல்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். அதாவது உங்களுடைய சக்ஸஸ் அப்படி இருக்கும். நீங்கள் மற்றவங்களை பார்த்து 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 ஏங்குனது போயிட்டு மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வெற்றி இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷனில் வருது. ஸோ மேஷம் இப்போ உங்களுடைய ஜாப்ல எப்படி இருக்கும் இந்த செப்டம்பர் மந்த் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பேலன்ஸ்டாக போகணும் அப்படின்னு இருக்குது. ஸோ நல்லது கெட்டது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இதெல்லாம் பேலன்ஸ்டாக போகணும். அண்ட் உங்களுடைய கொலீக்ஸ் இல்லை ஸ்டாஃப்ஸ் ஸோ எல்லார்கிட்டேயும் வந்து பயாஸ்டாக இல்லாமல் ஸோ எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸ் இல்லை ஒரே மாதிரியான பிஹேவியர்ஸ் நீங்கள் வந்து முன் வைக்கணும். ஸோ ஒருத்தரை வந்து உயர்த்தியோ ஒருத்தரை தாழ்த்தியோ கூட எந்த விதமான ஆக்ஷன்ஸையும் செஞ்சிடக்கூடாது உங்களோட ஜாப் உங்களுடைய பிஸ்னஸில் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போது பேலன்சிங்காக நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஒரு அழகான அவுட்கம் வந்து இருக்கும். ஒரு ஃபுல்ஃபில்லான அவுட்கம் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியாகவோ இல்லை வேலை ரீதியாகவோ உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்பில் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சில பேருக்கு வந்து ப்ரொமோஷன் இல்லை அடுத்த கட்ட நகர்வு இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ஒரு ப்ராசஸ் இந்த மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ மேஷ ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஹீலிங் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் மனதளவில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, மனதளவில் உடைஞ்சிருக்கீங்க, உங்கள் பார்ட்னர் உங்களை அந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற போது ஸோ கண்டிப்பாக அவங்க கிட்டேருந்தே உங்களுக்கு ஒரு விதமான ஹீலிங் ரெக்கவரி வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. நிச்சயமாக இந்த மன ரீதியான போராட்டம், ரிலேஷன்ஷிப்பில் ஏற்பட்ட கான்ஃப்ளிக்ட், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் சரியாகிறதுக்கான டைம் பீரியடாக இந்த செப்டம்பர் மந்த் இருக்க போகுது. ஸோ நீங்கள் மேற்கொண்டு உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகளை தீர்க்கணும், அதற்கான ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கணும், இல்லை உங்களுடைய பார்ட்னர்கிட்ட இது சம்மந்தமாக நீங்கள் ஒரு கான்வர்சேஷன் மேக் பண்ணணும்னு நினச்சாலும் தாராளமாக அதெல்லாம் நீங்கள் அந்த ப்ராசஸ்லாம் பண்ணலாம். இதை செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்துக்கான தீர்வுகள் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஹீலிங் ரெக்கவரி ப்ராசஸ் நிச்சயமாக இருக்குது இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ மேஷ ராசி இதில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசை அலப்பாய விடக்கூடாது இந்த மாதம், அதை ரொம்ப வந்து தெளிவாக வச்சுக்கணும் அப்படின்னு இருக்குது. ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா அது உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ப்ரொஃபஷ்னலாக இருக்கட்டும், கரியர் பார்த்தா இருக்கட்டும், எதற்கான ஒரு டிசிஷன் எடுக்க போறீங்க அப்படின்னாலும் மனதை அலப்பாய விடாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த டிசிஷன் வந்து எடுக்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்க போகுது. ஸோ அப்போ அந்த டைமில் நீங்கள் மன ரீதியாக ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷனில் இருக்கிறீங்க, ஒரு ஏதோ ஒரு குளறுபடியில் இருக்கிறீங்க அப்படின்னும் போது ஸோ அந்த டிசிஷன் வந்து உங்களுக்கு இன்டிசிஷனாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அண்ட் மனதளவில் காமன் ஸ்டேபிளாக இருக்கணும், ஸ்டேபிளான ஒரு மைண்ட் செட் இருக்கணும். ஸோ அதற்கான சில ப்ராக்டிசஸ் கூட யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரியான ப்ராக்டிசஸ் கூட மேற்கொள்ளலாம். மனதை மட்டும் அலப்பாய விடக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ இதில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதியவர்களுக்கு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய செலவுகள் ஆயிருக்கு, உங்களுக்கு வந்து ஹெல்த் ரீதியாக நிறைய செலவாயிருக்கு, ஸோ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ஆயிருக்கு, இல்லை வந்து உங்களுக்கு இந்த சொத்து பிரச்சனை, மற்றவங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள், கடன், இதிலெல்லாம் நிறைய செலவாகி ட்ரைன் ஆயிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அகெயின் நீங்கள் அந்த வறுமையில் வறுமை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த செழிப்பையும் பார்க்குற மாதிரியான ஒரு சில நல்ல லக்கியான விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு இந்த லாட்ரி அதெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் கொஞ்சம் ஃபேவர் ஓகே அதில் கொஞ்சம் ஃபேவராக உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அண்ட் அந்த மாதிரிலாம் இல்லை, ஆல்ரெடி நான் நல்ல ஸ்டேபிளாக இருக்கிறேன், நல்ல விதமாக தான் என்னோடய ஏர்னிங்ஸ்லாம் இருக்குன்றவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இதை பண்ணால் நல்ல நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நம்மளுக்கு கிடைக்கும், நிறையா இன்னும் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதிர்ஷ்டத்தை நோக்கி ஸோ உங்களுடைய பணம் வந்து ட்ரைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அப்படிலாம் இல்லை, ஆல்ரெடி நான் கஷ்டம் தான் பட்டுட்ருக்கேன், வறுமையில் தான் இருக்கேன்ற போது உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டகரமான சூழல் ஏற்பட்டு அதன் மூலயமா உங்களுக்கு நல்ல ஒரு மணி அபண்டன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ அடுத்து மேஷ ராசிக்கு அதே மாதிரி நம்ம இந்த செப்டம்பர் மாதம் எந்த கலர்ஸ்லாம் உங்களுக்கு லக்கியாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கலர்ஸ்ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆப்வியஸ்லி ரெட் கலர் வந்து லக்கியாக இருக்கும் ஜென்ரலாகவே மேஷ ராசிக்கு. ஸோ இந்த செப்டம்பர் மாதமும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபெராரி ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரெட் கலர் செட் ஆகும். அண்ட் கோல்டன் கலர் உங்களுக்கு நிறையா சக்ஸஸை கொடுக்கும். அண்ட் ப்ளூ கலர் உங்களுக்கு செட் ஆகும். So red, golden and blue colour, இந்த மூணு கலர் உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும் இந்த மாதம் அப்படின்ற மாதிரி வருது. ஸோ மேஷ ராசி இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் எந்த கோவில்களை வழிபடணும், இல்லை எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதம் வந்து வாராகியை வழிபடணும். ஸோ இந்த வாராகி வழிபாடானது உங்களையும் உங்களோட எனர்ஜியும் நிச்சயமாக ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதம் வரக்கூடிய எந்த விதமான இன்னல்கள் இல்லை ஏதாவது ஒரு பிளாக்கேஜஸ் இருந்தால் கூட நீங்கள் செய்யக்கூடிய வாராகி வழிபாடு அதை வந்து தடை செஞ்சிரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நிச்சயமாக வாராகி அம்மன் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் எனர்ஜியை வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒரு மாதிரி நெகட்டிவான எனர்ஜிலே இருக்கீங்க, ஒரு டார்க்னஸ் இருக்குது, ஏதோ ஒரு சோர்வு இருக்குது அப்படின்ற போது கூட இந்த வாராகி அவங்களுடைய வழிபாடு பூஜைகள் நிச்சயமாக ஏதோ ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து கொடுக்கும். எல்லா விஷயங்கள்லேருந்தும் எல்லா இந்த நெகட்டிவான ஒரு விஷயங்கள்லேருந்தும் நீங்கள் வெளியேறதுக்கான ஒரு சோர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜி வந்து வாராகி அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்கும் கொடுப்பாங்க, அபண்டன்ஸ்க்கான பிளெஸ்ஸிங்கும் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதம் வாராகி அம்மன் வழிபாடு கண்டிப்பாக அவசியம் நீங்கள் செய்யணும். நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக வாராகி டெம்பிள் இதை சார்ந்து ஒரு ஒரு புராதன கோவிலாக இருக்கிற வாராகி டெம்பிள் போனாலும் சரி, அப்படி போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற வாராகி கோவிலுக்கு போய் போனாலும் சரி, ஆனால் மூல ஓகே மூலவராக இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வாராகி பூஜை, வாராகி வழிபாடு இந்த மாதம் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் எனர்ஜியும் அண்ட் ஒரு அபண்டன்ஸான பிளெஸ்ஸிங்கும் உங்களுக்கு அவங்க நிச்சயமாக கொடுப்பாங்க அப்படின்றது தான் உங்களுக்கான ஒரு ரீடிங்கில் வருது.